எல்லா பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளிலும் சக்தியாக இருப்பவள் இந்த பராசக்தின்றோம்.
ம்.
அவ பிரத்யங்கிரான்னு ஒரு உருவத்திலையும் நமக்கு அனுகிரகம் பண்ற மாதிரி நரசிம்மருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சிம்ம முகம்ன்ற மாதிரி இவளும் பார்த்தீங்கன்னா சிம்ம முகி. இப்போ பைரவியாவும் இவ அம்சமா இருக்கிறதுனால பைரவர் மாதிரியே கையில பார்த்தீங்கன்னா இங்க பக்கம் சூளை வச்சுட்டு இருப்பா. நாக்க நீட்டின்னு இருக்கிறது, நாக்க நீட்டின்னு இருப்பா பாருங்க.
வீட்ல. ஆமா.
நாக்க நீட்டின்னு இருக்கிறதுன்ற ரெண்டு, ஒன்று வந்து நாக்கு நீட்டும் பொழுது நீங்க எதாவது பேச முடியுமா? பிரதி அங்கம் நம்ம உடம்புல ஒவ்வொரு அங்கத்திலையும் அவ இருந்து நம்மளை காப்பாற்றுறதுனால இந்திரியானாம் அதிஷ்டாத்ரி பூதானாம் ச அகிலேஷியான்னு அவளுடைய ஒரு அமைப்பு என்னன்னா, எப்பேற்பட்ட தோஷங்கள், முக்கியமாக அந்த ஆபிச்சார தோஷங்கள், தீய சக்திகளை அழிக்கக்கூடியதாக ஆகமங்கள் கூறுகின்றன.
ம்.
அப்போ வடக்குல இருந்து ஹோமம் பண்ணக்கூடிய மந்திரம் என்னன்னா pratyangira மந்திரம். எலுமிச்சை பழத்தை பிரத்யங்கிராயி நமஹா, ஓம் பிரத்யங்கிராயி நமஹான்னு நினைச்சிட்டா அந்த அந்த மந்திரம் அங்கே வந்துடும். சஸ்திரம்னாலும் வெப்பன், அஸ்திரம்னாலும் வெப்பன்.
ம்.
சஸ்திரம்னா பிசிக்கல் வெப்பன், அஸ்திரம்னா சட்டில் வெப்பன்.
ஓகே.
நீங்கள் கற்பூரம் வைக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா ஆப்பிள் தான் சௌரியமாக இருக்கும்.
ம்.
ஆனால் நம்ம அது பயன்படுத்தலை, இது மூணு தானே பயன்படுத்துகிறோம்.
ஆமா, ஆமா.
ஜபம், மந்திரம் ஜபம் பண்ணி அது பருகிறது வேறங்க, தேவத்தை ஆவாகனம் பண்ணி பருகக்கூடாது.
ம். இப்போ pratyangira devi யை இப்போ நம்ம ஆலயத்தில் போய் வழிபாடு செய்கிறோம், வீட்டில் வழிபடலாமா? Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சி ரொம்பவே சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. நிறைய அன்பர்கள் கேள்விகள் கேட்டிருக்கீங்க. உங்கள் கேள்விகள் எல்லாவற்றுக்குமான விடையை நான் சிவாச்சாரியார் ஐயா கிட்ட கேட்டு விரைவிலேயே உங்களுக்கு பெற்றுத்தர்றேன் நான். ஐயா வணக்கம்.
நமஸ்காரங்கள்.
நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க, நிறைய டியூ இருக்குது. ஒருத்தர் வந்து நான் ரொம்ப காலமாக மகாமேருவை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் பேசவே மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப உரிமையாக ஒன்று கேட்டிருக்கிறாரு.
பேசலாம் பேசலாம் பேசலாம். நவாவரணம்னு மகாமேருவை பத்தி இருக்கு. பேசலாம் பேசலாம்
அதை விரைவிலேயே அதை பற்றி தனியாகவே நம்ம வந்து ஒரு எபிசோட் பண்ணுவோம்.
பேசலாம்.
நம்ம இந்த வாரம் நாம் வந்து சிறப்பாக நம்ம பேசணும் எடுத்துக்கிட்டு இருக்கிற தலைப்பு வந்து pratyangira பற்றினது. ஐயா, pratyangira devi நம்ம பார்க்குறோம், சிம்ம முகத்தோட இருக்கக்கூடிய அந்த தேவியை பார்க்குறோம். அந்த pratyangira தேவிங்கிறது யார்?
நம்ம சாஸ்திரங்கள்ல யாதேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேண சம்ஸ்திதா, அவள் தான் சக்தியாக இருக்கிறாள். அந்த எனர்ஜின்றது நீங்க டைரக்டா பார்க்க முடியாது, அதை உணரலாம்.
ஓ,
அந்த அந்த டைரக்டா ஒரு எலக்ட்ரிசிட்டின்னா என்ன ஆகுது, அந்த அந்த வீரியத்தை நம்ம, அதாவது அந்த எலக்ட்ரிசிட்டி டைரக்டா பார்க்க முடியாது, ஃபேன் ஓடுறதை பார்க்கலாம், லைட் எரியுது பார்க்கலாம்.
ம், உணர முடியும். ம் ம் ம்
அது மாதிரி எல்லா பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளிலும் சக்தியாக இருப்பவள் இந்த பராசக்தின்றோம்.
ம்
அவ பிரத்யங்கிரான்னு ஒரு உருவத்திலையும் நமக்கு அனுகிரகம் பண்றா. பல ரூபங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்மளே பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வேணா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம்னு பொழுது எல்லாம் வல்ல பராசக்தி உலகத்துக்கே தலைமை அவ தான், எல்லாத்துக்கும் தாயார் அவ தான்.
ம் ம் ம்
அவ பல ரூபங்கள் எடுத்துக்கிறா. அதுல ஒரு ரூபம் தான் பிரத்யங்கிரான்னு பேர். அவளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த முகம் பார்த்தீங்கன்னா சிம்மம் மாதிரி முகம், அந்த சிம்ஹவக்திரின்னு அந்த முகம் பார்த்தீங்கன்னா சிம்மம் மாதிரி இருக்கும்.
ம்
அவளுடைய ஒரு அமைப்பு என்னன்னா, எப்பேற்பட்ட தோஷங்கள், முக்கியமாக அந்த ஆபிச்சார தோஷங்கள், தீய சக்திகளை அழிக்கக்கூடியதாக ஆகமங்கள் கூறுகின்றன. காமிக ஆகமத்தில் ஒரு பிராயச்சித்தமாக தந்திர சாஸ்திரங்களையும் இருக்கு.
ஓ.
தந்திர சாஸ்திரங்களையும் pratyangira பற்றி இருக்கு, சரபருடைய சக்தியா இருக்கு, பைரவியா இருக்கு, நிறைய அவளை பத்தி சொல்றா.
ம்.
ஆகமங்கள்ல முதல் 28 ஆகமங்கள்ல காமிக ஆகமம்னு இருக்கு. அதில் பிராயச்சித்த விதி பண்ற இடத்துல இது மாதிரி பிரத்யங்கிராவை வந்து உபாசனை பண்ணணும், இது மாதிரி பண்ணால் தோஷங்கள்லாம் போகும்.
ம்.
எப்படி நம்ம அந்த உடம்புக்கு சரியில்லைன்னா நம்ம அந்த மருந்து போட்டு உடம்பு சரி பண்ணுறோமோ, இந்த நாட்டில் ஏற்படக்கூடிய தோஷங்கள், அந்த ஊருக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள்லாம் ஆலயத்தில் செய்யும் பொழுது அவை போக்கப்படுகின்றன.
ம். ம்.
ஒரு அஸ்திரம்னு சொல்லுவோம். அஸ்திரம்னா வெப்பன், சஸ்திரம்னாலும் வெப்பன், அஸ்திரம்னாலும் வெப்பன்.
ம். ம். ம்.
சஸ்திரம்னா பிசிக்கல் வெப்பன், அஸ்திரம்னா சட்டில் வெப்பன்.
ஓகே. ம்.
இப்போ நீங்கள் சட்டிலாக நீங்கள் இப்போ வெப்பன்ஸ்லாம் சொல்கிறா பாருங்க, அது மாதிரி மந்திரத்தினால.
ம். ம். ம்.
ஸோ இந்த pratyangira அஸ்திரம், pratyangira அஸ்திரம், pratyangira தேவதைன்னு சொல்லிட்டு அவளை வந்து பண்ணுறா.
ம். ம்.
அங்கீரசர் ரிஷி, அவர் அங்கீரச மகரிஷி வந்து இந்த மந்திரத்தை வந்து பண்ணதுனால அது பிரத்யங்கிரான்னு ஒரு பேர் சொல்றா.
ம். ஓ.
அது மட்டும் இல்லாமல் பிரதி அங்கம், நம்ம உடம்புல ஒவ்வொரு அங்கத்திலையும் அவ இருந்து நம்மளை காப்பாற்றுறதுனால இந்திரியானாம் அதிஷ்டாத்ரி பூதானாம் ச அகிலேஷியான்னு தேவி மகாத்மியத்தை சொல்றா.
ம்.
ஒவ்வொரு இந்திரியங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சக்தி இருக்குங்க ஐயா. ஒவ்வொரு இந்திரியங்கள், கண்ணுக்கு ஒரு சக்தி, காதுக்கு ஒரு சக்தி, ஒவ்வொரு சக்தி. அப்போ அந்த ஒவ்வொரு அங்கத்திலையும் இருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய சக்தியாகவும் pratyangira அம்பாள்னு சொல்லி சொல்லுவோம். pratyangira.
ஒரு சில ஆலயங்களில் தான் pratyangira வழிபாடுங்கிறது இருக்கு, எல்லா ஆலயங்கள்லையும் இருக்கிறது இல்லை. இந்த pratyangira அப்படிங்கிற அந்த அம்பிகையினுடைய அந்த அந்த வடிவம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஏதாவது தத்துவம் இருக்குதா?
கால பைரவின்னு அந்த பைரவர்னு மகாபிரளய காலத்துல அவ தான் மகாபிரளய காலம்னு ஏற்படும் போது பைரவர் பைரவி அவ தான் சாட்சியா இருக்கா. அது மாதிரி இவ பைரவியாவும் இவ அம்சமா இருக்கிறதுனால பைரவர் மாதிரியே கையில பார்த்தீங்கன்னா இங்க பக்கம் சூளை வச்சுட்டு இருப்பா, கபாலம் வச்சிருப்பா. அதே மாதிரி டமருக்கம், பாசம், பாசம் டமருக்கம் இருக்கும்.
ம்.
இந்த பாசத்தை வச்சு அவளை இது பண்ணி டமருக்கம்ன்றது அதுவும் அந்த அவ தான் எல்லாம் அந்த சவுண்டு, யூனிவர்சல் சவுண்டு அவ தான். அதே மாதிரி இந்த திரிசூலம்ன்றது மும்மலங்களை போக்கக்கூடியது, கபாலம்ன்றது தரிச்சிக்கிறது. ஸோ இந்த நான்கு கைகளுடைய, நிறைய கைகள் 1000 தலைகளுடைய இருக்கா. இது வந்து ஒரே தலை நான்கு கைகள்ன்றது பொதுவான லட்சணம்.
ம். ம்.
இது அனைத்து ஆலயங்கள்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா விக்கிரகமாக இல்லைன்னா கூட ஆகமங்களில் திசா ஹோமம்னு பண்ணுவாங்க ஐயா.
ம்.
இந்த கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க பாருங்க, கும்பாபிஷேகம் பண்ணும்போது எல்லா கோயிலையும் திசா ஹோமம்னு ஒவ்வொரு திசைக்கும் ஒரு ஹோமம் இருக்கும்.
சரி. ஆமாம். ம்.
அப்போ வடக்குல இருந்து ஹோமம் பண்ணக்கூடிய மந்திரம் என்னன்னா pratyangira மந்திரம்.
ஓ, இருக்கு.
அப்போ எல்லா கோயில்லையுமே இருக்கு. ஃபிசிக்கலாக சில இடங்களில் இருக்கலாம், ஃபிசிக்கலாக இல்லாட்டாலும் சட்டிலாக இருக்கு.
ம்.
நம்ம சொன்ன பாருங்க, அஸ்திரம் சஸ்திரம், அஸ்திரம்னா பார்க்க முடியாது, ஆனால் அது சலனம் மூமெண்ட் இருந்துன்னு இருக்கும், அது காப்பாற்றுவாங்க.
ம். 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 ம்.
ஸோ இந்த pratyangira அஸ்திரமா அவளுடைய ஒரு வெப்பனா அவளை வந்து பிரயோகப்படுத்துறதுன்றது எல்லா ஆலயங்கள்லையுமே.
ஓகே.
எல்லா ஆலயங்களையும் கும்பாபிஷேகம் பொழுது அந்த அந்த தேவதா பிரதிஷ்டை பண்றதுக்கு முன்னாடி பிரத்யங்கிராஸ்திரம் கண்டிப்பா பண்ணுவோம்.
ம். ம்.
4 திக்குலையும் பண்ணுவா.
ம்.
மெயினாக வடக்குல வந்து பிரத்யங்கிராஸ்திரம் பண்ணுவோம். ஸோ எல்லா ஆலயங்களும் இருக்கு, சூக்ஷ்மமா இருக்கு.
ம்.
சில இடங்கள்ல பிசிக்கலா இருக்கு. நம்ம காளிகாம்பாள் கோயில்னா ஒரு அம்பாள் ஆலயமாவே பிரதானமா இருக்கிறதுனால அவளுக்கு ஒரு அஸ்திர தேவதை, எப்படி ஒரு செக்யூரிட்டி, நீங்க செக்யூரிட்டி அதிகமாக அதிகமாக உள்ள ஆசாமி முக்கியமானவன் தெரியுது பாருங்க, Z+ என்ன சொல்ற மாதிரி Prathyangira அஸ்திரமாவே பண்றதுனால அம்பாளுடைய சைத்தன்யமும் நமக்கு இன்னும் மேன்மேலும் மேன்மை அடைகிறது.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ம், ம். ம், ம். ம். புரிகிறது, புரிகிறது. Prathyangira தேவிக்கு ஏன் சிம்ம முகம்?
சிம்மம்ன்றது தர்மம்ங்க. சிம்மம்ன்றது தர்மம்.
ம்.
அதுவும் அந்த நாக்கு நீட்டின்னு இருப்பா. நீங்க பார்த்தீங்கன்னா அவ பார்த்தீங்கன்னா உக்ரமா இருப்பா, அந்த ரொம்ப கடுமையா இருப்பா.
ம்.
அந்த உக்ரம்ன்றது என்னன்னா, உக்ரதா என்னன்னா, தைத்தியானாம் தேகநாசாய பக்தானாம் அபயாயச்சன்னு தீயவர்களை அழித்து நல்லவர்களை காப்பாற்றுவதற்காக. இந்த சிம்மம்ன்றது எப்படி நரசிம்மர் எடுத்துட்டாரோ அதே மாதிரி சிம்மமுகின்னு வராகர் வாராகி ரெண்டு பேருமே அண்ணா தங்கச்சின்றதுனால நீங்க பார்த்தீங்கன்னா அந்த சம்பந்தம் நிறைய இருக்கும்.
ஆமா, ஆமா. ஆ, ஆ, ஆ.
வாராகின்னு நம்ம கும்பிடுறோம். அது மாதிரி நரசிம்மருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சிம்மமுகம்ன்ற மாதிரி இவளும் பார்த்தீங்கன்னா சிம்மமுகி.
ஆமா. ஓகே.
சிம்மமுகி. சிம்மம்ன்றது தர்மத்தை தெரிவிக்கக்கூடியது.
ம்.
மிருகங்கள்ல உயர்ந்தது சிம்மம் தான். எல்லாத்துக்கும் ராஜான்னு சொல்றோம் பாருங்க.
ம், ம், ம்.
அது மாதிரி அந்த சிம்மமுகி தர்மஸ்வரூபமா இருந்துட்டு நம்மை காப்பாற்றக்கூடிய. இதுக்கு இந்த சிரசுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மனித உடல் இருக்கும்.
ம்.
நரசிம்மர் மாதிரியே தான் இருப்பா.
ஆமா, ஆமா.
நரசிம்மர் மாதிரியே மனித உடல் இருக்கும். மனித இனங்கள்ல மனித இனம் உயர்ந்தது. அது மாதிரி மிருகங்கள்ல பார்த்தீங்கன்னா சிம்மம் உயர்ந்ததுனால சிம்மமுக்கியா இருக்கா.
ம். சிம்மம்.
தர்மஸ்வரூபி, தர்மம். அவளுடைய வாகனமும் சிம்மம் தான்.
சிம்மம் தான், சிம்மவாகினி. இப்போ Prathyangira தேவியோடைய வழிபாடுகள் அப்படின்னு உடனேயே இந்த கோவில்களில், ஆலயங்களில், சில ஆலயங்களில் குறிப்பாக இந்த அமாவாசையை ஒட்டி வந்து இந்த மிளகாய் வற்றல்கள்லாம் போட்டு பண்ணக்கூடிய அந்த யாகம் பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய இடங்கள்ல நடக்கும். அது என்ன மிளகாய் வற்றல் எதுக்காக அதில் போடுறது? ஏன் அந்த அது என்ன யாகம் அது?
இந்த ஆகமங்கள்ல நேராக பார்க்கும்பொழுது மிளகாய் வந்து சொல்லப்படலை.
ம்.
இது தந்திர சாஸ்திரங்கள்ல பண்ணும்போது மிளகாய் பயன்படுத்துகிறோம். இப்போ நம்ம காளிகாம்பாள் கோயிலில் நாங்கள் யாகம் பண்ணும்பொழுது மிளகாய் பயன்படுத்த மாட்டோம்.
மாட்டீங்க.
ஒவ்வொரு பழக்கம் இது வந்து சரியா தவறானே இல்லை.
ஓ ஓ ஓ.
அந்தந்த கஸ்டம்ஸ், அந்தந்த ஆலயம், அந்தந்த ஆச்சாரியனோட அவ என்ன வச்சுட்டு இருக்காளோ இந்த மந்திரம், அந்தந்த மருந்து மாதிரி.
ம், ம், ம். ம்.
இது மிளகாய் வற்றல் நம்ம காமிகாகமங்கள்ல சொன்னபடி அதில் மாதிரி திரவியங்கள் இல்லை. கருப்பு, இந்த உளுந்து கருப்பாக இருக்கணும்.
ம்.
அப்புறம் வெண்கடுகு, அப்புறம் மிளகு, இது மாதிரி விஷயங்கள், அந்த கருப்பு திரவியங்கள் இல்லைன்னா வெண்கடுகு, இது மாதிரி திரவியங்கள் அவளுக்கு உபயோகப்படுத்துறது.
ம். ம்.
பாயசம் சம்பந்தமானது பொதுவாகவே இந்த அம்பாள் சம்பந்தமானதுன்னா அதெல்லாம் ஆகூத்தி கொடுக்கலாம்.
ம்.
மிளகாயின்றது சில இடங்களில் பயன்படுத்துகிறோம். அதுக்கு டைரெக்டாக ஆகமங்களில் பிரமாணங்கள் இல்லை, சில இடங்களில் பயன்படுத்துகிறோம்.
ஆ, கிடையாது. ம், ம், ம்.
அது தந்திர சாஸ்திரங்கள் படி இருக்கலாம், அது தெரியல.
Okay, okay. ஏன்னா அந்த மாதிரி தான். ஏன்னா
ஆனால் பொதுவாகவே நீங்கள் சொல்ற மாதிரி பிரத்யங்கிரானாலே மிளகான் தான் அது ஒரு சம்பந்தப்படுத்தியிருக்கா.
உடனே எல்லாருக்குமே அதுதான் தோன்றது உடனே.
மிளகு உபயோகப்படுத்துவா, மிளகாய் யூஸ் பண்ணுறது இல்லை, மிளகு தான் யூஸ் பண்ணுறது.
ம். யூஸ் பண்ணுறது இல்லை. ஆனால் ஒரு சில இடங்கள்ல பண்ணுறாங்க.
சில இடங்களில் பண்ணுறோம். அது வழக்கம் இருந்தால் அவ பண்ணலாம், அவாவுடைய வழக்கம், அது என்ன வழக்கமோ அவ பண்ணலாம்.
அவங்க அவங்களுடைய.
Okay okay. இப்போ pratyangira devi யை இப்போ நம்ம ஆலயத்தில் போய் வழிபாடு செய்கிறோம், வீட்டில் வழிபடலாமா?
பண்ணலாங்க, பண்ணலாம், வீட்டில் பண்ணலாம்.
ம்.
தெற்கு பார்த்து அம்பாள் இருக்கணுங்க. அந்த படம் மாதிரி இருந்தால் இருக்கலாம்.
ம்.
திரிசூலத்துலேயே அம்பாளை நினச்சி நீங்கள் ஆவாகனம் பண்ணிக்கலாம். சில இடங்களில் படங்களாக வச்சுக்க முடியல, திரிசூலத்தில் வச்சுக்கலாம். அது கூட ஒன்றும் சிம்பிளாக கூட சொல்லலாம். ஒரு எலுமிச்சை பழம் இருக்குது, வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு எலுமிச்சை பழத்தை வச்சு, எலுமிச்சை பழத்துக்குன்னா ஆகர்ஷண சக்திங்க.
ம்.
எலுமிச்சம், தேங்காய், பூசணிக்காய்லாம். ஸோ எலுமிச்சை பழத்தை பிரத்யங்கிராயி நமஹா, ஓம் பிரத்யங்கிராயி நமஹான்னு நினச்சிட்டா அந்த அந்த மந்திரம் அங்கே வந்துடும்.
ஓ.
செக்கில் லீஃபில் நீங்கள் என்ன ரூபாய் எழுதுறீங்களோ அது வேல்யூ வர மாதிரி எலுமிச்சை பழத்துலலாம் ஆவாகனம் பண்ணிக்கலாம்.
ம். ஓ.
டெம்பரரியாக நான் சொல்கிறது சூலமாக வச்சுக்க முடியலங்க, என்னால் படமாக வச்சுக்க முடியலங்க, நான் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கேங்க.
ம். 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 ம்.
எலுமிச்சை பழத்தை வைங்கோ, அந்த ஒரு வாரம் வைங்கோ, ஒரு வாரம் கழித்து அம்மனை திரும்பி இது பண்ணிவிட்டு வேற ஒரு பழத்தில் மாற்றி இதை நம்ம போய் சேர்த்துடலாம்.
ஓ.
அது மாதிரி பண்ணலாம். விக்கிரகமாக சின்ன அளவாக வச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
படமாக இருக்கிறது பெட்டர் விக்கிரகத்தோட. விக்கிரகம்னா அதுக்கு நிறைய ஆராதனைகள், தவறு கிடையாது, ஆராதனை ஜாஸ்தி வேணும்.
பண்ணியாகணும். ம். ம்.
டே டு டே ரொட்டீனில் ரொம்ப சிரமமாக இருக்கும் எல்லாருக்கும்.
ம்.
படமாக வச்சுக்கலாம், தெற்கு பார்த்து வச்சுக்கலாங்க.
தெற்கு பார்த்து. இப்போ எலுமிச்சம்பழம் வைக்கும்போது எங்கே அப்படியே சும்மா பூஜை அறையில் எப்படி இருக்கோ அப்படியே வச்சுக்கலாம்.
வீட்டில் பூஜை பண்ணலாம், பூஜை அறையிலே வைக்கலாம், பூஜையில் அப்படியே வைக்கலாம். பூஜை அறையில் சுத்தமாக இருந்தால் வச்சுக்கலாம்.
அதே மாதிரி அதுக்கு அதோட திசையெல்லாம் அதுக்கு இல்லை,
அதுக்கு திசையில் எல்லா திசையும் அவ தானே.
எல்லா திசையிலையும் அது இருக்குது. அது
தெற்கு பார்த்து இருக்கிற மாதிரி நம்ம நினச்சிருந்தா போதுமானதுங்க. அதில் பண்ணலாம், தேங்காயில் பண்ணலாம், பூசணிக்காயில் பண்ணலாம்.
போதுமானது. ம்.
இது மூணுத்துலேயுமே அம்பாளை கூப்பிட்டா வந்துடுவாங்க.
ம். ஓ.
இதெல்லாம் மூணுமே நம்ம சாஸ்திரங்களை சொல்லியிருக்கக்கூடிய பொருள். நீங்கள் சுற்றி போடுறச்சு நீங்கள் அதை வச்சு நம்ம ஆப்பிள் சுற்றி போடலையே, கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ம். ஆ.
நீங்கள் கற்பூரம் வைக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா ஆப்பிள் தான் சௌரியமாக இருக்கும்.
ம்.
ஆனால் நம்ம அது பயன்படுத்தலை, இது மூணு தானே பயன்படுத்துகிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுக்கு வந்து ஆக்ரோஷ சக்தி, அந்த மாலையை தான் அம்மா அம்பாள் மேலே சாத்திட்டு அந்த மாலை எடுக்கும்பொழுது அதுக்கு ஒரு சக்தி வருது, அதை நம்ம வீட்டுக்கு கொண்டு போகிறோம்.
ம்.
அதே மாதிரி எலுமிச்சை பழத்துக்கு அவ்வளோ சக்தி. எலுமிச்சை பழம் இதில் வேணால் பண்ணலாம்.
புரியுது. பண்ணலாம், வச்சுக்கலாம்.
திரிசூலம் வச்சுக்கலாம். ரொம்ப எளிமையான திரிசூலம்னா இன்னும் சௌரியம் நமக்கு.
ம். ம்.
திரிசூலத்தில் வச்சுட்டு பிரத்யங்கிராயி நமஹா அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவள் வந்துட போகிறா, அதை நம்ம பூஜை பண்ணலாம்.
ம். இப்போது எலுமிச்சம்பழம்னு சொல்லிட்டதுனால இந்த கேள்வியை கேட்குறேன். ஒரு வாரம் கழித்து வழிபாடு முடிஞ்சோடனே அந்த எலுமிச்சம்பழத்தை என்ன செய்யணும்? அடுத்த கேள்வி எங்களுக்கு வந்துடும்.
அவாக நல்லது தாங்க. அது நீங்கள் என்ன பண்ணலாம், மரத்து கீழே சேர்த்துடலாம்.
ஆ.
அதாவது நீங்கள் அதை மாற்றும் பொழுது என்ன பண்ணணும், அப்படியே நேராக போய் மாற்றிடக்கூடாது.
ம்.
அந்த அந்த ஒரு வாரம் அந்த அந்த அம்பாள் பூஜை பண்ணியிருக்கீங்க பாருங்க, அந்த சக்தியை நம்ம ஹிருதயத்தில் வந்தவ நினச்சிட்டா வந்துருவா, சொன்னா வருவா.
ம். ம். ம்.
எப்படி ஒரு மனிதனை கூப்பிட்டா அவள் திரும்பி பார்க்குறாளோ, தேவதைகள் வார்த்தைக்கு கட்டுப்படும்.
ம். ஓ.
மந்திரங்கள்னு சொல்ல, நீங்கள் மந்திரங்கள் தெரிஞ்சாதான் இல்லை, உங்களுக்கு மந்திரம் தெரியலைங்க, அம்மா காப்பாத்துனா சத்தியமாக வார்த்தைகளுக்கு கட்டுப்படக்கூடியது தேவதை.
ம்.
மனிதர்கள் கூட மாறலாம், சுவாமி மாறாது. அப்போ நம்ம அந்த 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 சக்தியை நம்ம ஹிருதயத்தில் வந்த மாதிரி நினச்சிட்டு வேற ஒரு பழத்தில் அப்படியே அதை மாற்றிடலாம்.
மாற்றிடணும்.
இதை வந்து நீங்கள் மரத்து கீழேயோ அந்த தண்ணீர் நீர்நிலைகளோ அது மாதிரி சேர்த்தணும், மரியாதையை சேர்த்துடலாம்.
ம். அதில் மாதிரி அதை விட்டுடணும். அது
சேர்த்துட்டு அது அது காமன் ஆகிடும், அந்த சக்தி மாறிடும்.
நம்ம பயன்படுத்திட வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். நீங்கள் அது மாதிரி அதாவது அவ ஜபம் பண்ணி, அதாவது ஜபம் மந்திரம் ஜபம் பண்ணி அது பருகிறது வேறங்க.
அதுதான் அந்த கிளாரிட்டிக்கு தான் கேட்குறேன். ம்.
தேவத்தை ஆவாகனம் பண்ணி பருகக்கூடாது, அது பண்ண.
பண்ணக்கூடாது. இப்போ நம்ம ஆலயங்கள்ல இருந்து நம்ம வாங்கிட்டு வரோம்ல, எலுமிச்சம்பழம் மாலைகள்லாம் வாங்கிட்டு வரோம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க, அது பருகலாங்க.
அதை என்ன பண்றது?
அதில் சக்தி தானேங்க இருக்கு. வேணும்னா நீங்கள் ஜூஸ் பண்ணி சாப்பிடலாம்,
ம். அதை பயன்படுத்தலாம் நம்ம.
பண்ணலாம். வீட்டு வாசலில் மாட்டி வைக்கலாம், வீட்டில் எங்கே சௌரியமாக வைக்கலாம், அது தவறு இல்லைங்க.
ம். ம். அதை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம், எடுத்துக்கலாம்.
பருகலாம் பருகலாம் பருகலாம். ஏன்னா அந்த சக்தி தானங்க இருக்குது, சக்தி உள்ளே போகிறதுங்க. இப்போ நீங்கள் ட்ரிப்ஸாக போடுறா, மாத்திரையாக போடுறா, ஊசியாக போடுறா, அந்த சக்தி உள்ளே போகணும்.
புரியுது, புரியுது. ம். ம். ம்.
நமக்கு சக்தி அற்று இருக்கும் பொழுது தான் நமக்கு சக்தி தேவைப்படுறது.
கண்டிப்பா.
அப்போ நம்ம வேண்டுறோம் எப்படியாவது என்னை காப்பாற்றணும் பொழுது சத்தியமாக அந்த அம்பாள் காப்பாற்றுவா.
ம். காப்பாத்து.
பிரத்யங்கிரான்றது இந்த கலிக்காலத்தில் அவ சொல்கிறா. அந்த prathyangira பற்றி நிறைய சூக்தங்கள் இருக்குது, ரிக்வேதத்தில் இருக்குது, அதர்வண வேதத்தில் இருக்குது. எப்பேற்பட்ட தீமைகளையும் போக்கக்கூடிய பராசக்தியாக அவளை சொல்கிறா. ரொம்ப கடுமையாக சொல்கிறா.
ம். ம்.
எப்பேற்பட்ட பெரிய பெரிய போரில் கூட அவ தான் இருந்து சண்டை போட்டு காப்பாற்றுறான்ற.
ஓ!
கலியுகத்தில் பிரத்யட்சமான கடவுள் பிரத்யங்கிரான்றா.
ம்.
எல்லாருமே வழிபடலாம், வழிபடுறது ஒன்றும் தவறு இல்லை.
ஸோ நம்ம வீட்லயும்
நாக்கை நீட்டின்னு இருக்கிறது, நாக்கை நீட்டின்னு இருப்பா பாருங்க.
ஆமா.
நாக்கை நீட்டின்னு இருக்கிறதுன்ற ரெண்டு. ஒன்று வந்து நாக்கு நீட்டும் பொழுது நீங்கள் எதாவது பேச முடியுமா?
ம்ஹ்ம்.
நீங்கள் நாக்கு நீட்டினா <laughs> பேச முடியாது.
அவ்வளோதான், பேச முடியாது.
ஸோ அந்த சைலன்ஸ், ஸோ அந்த அப்சல்யூட் சைலன்ஸ், அந்த பிளிஸ், ஒன்னஸ் வித் காட், அது உங்களுக்கு கிடைக்கிறது.
ம். ம்.
அந்த நாக்கு நீட்டும் பொழுது அந்த நீங்கள் அந்த பரபிரம்மத்தோட ஐக்கியமாகக்கூடிய, அந்த சிவனோட ஐக்கியமாகக்கூடியது வந்து பத்ரகாளி அவ காளி கொடுக்குறா.
ஓ!
ஒன்று ஒன்று என்னன்னா அவ தான் அந்த வாக் சக்தின்னு உங்களுக்கு தெரிவிக்கிறா. இந்த prathyangira அனைவரும் பூஜை வழிபட்டு பயன்பெறக்கூடியது.
ம், ம், ம். ம்.
இது இன்னைக்கு நேத்திக்கல, வேத காலத்திலேருந்து வழிபட்ட அம்பாள்.
ம். ஓ!
இது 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 இப்போ நமக்கு பிரசித்தமாக தெரியறது இப்போனால.
ஓகே.
பட்டு வேத ரிக்வேதத்துலேயே இருக்குது, அவளுடைய சூக்தம் இருக்குது, அதர்வண வேதத்தில் இருக்குது, நிறைய புராணங்கள் எல்லாம் இருக்கா, அவ வந்து காப்பாத்துறான்னு இருக்கா, ஆகமங்கள் இருக்கு.
ஓகே. ம்.
இதை விட நமக்கு அதனுடைய பழமை நமக்கு என்ன சொல்லணும்?
புரியுது, புரியுது. பொதுவா என்ன கிழமைகள்ல இல்ல என்ன திதியில வந்து வாராகி சாரி என்ன கிழமையில இல்ல என்ன திதியில வந்து pratyangira தேவியை வழிபடலாம்?
prathyangira
உகந்த திதிகள் என்ன?
கிழமைனா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை பொதுவானது.
ம்.
அது திதி வந்து அமாவாசை திதி, அஷ்டமி திதி.
ம், ம்.
இந்த திதியெல்லாம் அமாவாசையெல்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க.
ஓகே.
இரவு பண்ணாமல் நம்ம கோயிலன்னா சாயங்காலம் தான் வச்சுருப்போம். பொதுவாக சாயங்காலம் ஆராதனை பண்ணுவா.
ம்.
பொதுவாகவே அந்த இரவு அந்த 9 மணிக்கு மேலே பூஜைகள்ன்றது பொதுவாக ஆலயம் ஆகமங்கள் சார்ந்த ஆலயங்களை இரவு பண்ண மாட்டாங்க. சில இடங்கள் தந்திரங்கள் படி பண்ணுவாங்க.
ஓகே.
இது நிறைய நம்ம இந்து மதம்ன்றதுங்க ஐயா, இது சரி தவறுன்னு ஏன் சொல்ல முடியாதுன்னா நம்ம இது மாதிரி பண்ணுறோம்னு சொல்லலாம்.
ம்.
பல இடங்களில் பலவிதமான வழிபாட்டு முறைகள் அதன்படி செய்தால் அது சரிதான்.
ம். ம். ம்.
தானாவா ஒன்று புதுசாக பண்ணது தான் தவறே தவிர்த்து தந்திர சாஸ்திரங்கள்ல இருக்கலாம்.
ம்.
நமக்கு அந்த இரவு 9 மணிக்குள்ள எந்த பூஜையாக இருந்தாலுமே பொதுவான ரூல் பை 9க்குள்ளே முடிச்சிடணுங்க.
முடிச்சிடணும்.
அது ஏகாதசியோ சிவராத்திரியை தவிர அது ஒன்றுங்க. வீட்டில் நீங்கள் பண்ணும்பொழுது அது மாதிரி நீங்கள் காத்தாலையும் பண்ணலாம். சாயங்காலம் காத்தால பண்ணலாம். அமாவாசை நீங்கள் பித்ருக்கள் யாராவது பண்ணுறாங்கன்னா பித்ருக்களுடைய கடமைகளை பண்ணிட்டு உடனே pratyangira வழிபடலாம்.
ம். ம். ஓ!
நைட்டு வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு, சாயங்காலம் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை. ஓகே.
எப்போ முடிகிறதோ பண்ணலாம். டெய்லியுமே அவளை வழிபடலாம்.
தினமும் வழிபடலாம்.
நமக்கு ஒரு சக்தி தரக்கூடியது அந்த அம்சங்கள் தாங்க ஐயா.
ஓகே, ஓகே.
அந்த இது வந்து ஒரு ப்ரோக்ராம் மாதிரி ஒவ்வொரு ஆயுதங்கள் அந்த அமைப்பு இருக்கும் பொழுது அது நமக்கு ஒரு மாறுதல் உண்டாக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
எப்பேற்பட்ட பயத்தை போக்கும்.
ம்.
பயம் இல்லாமல் இருந்தாலே நமக்கு வெற்றி தானே.
ஓ! சிறப்பு, சிறப்பு.
pratyangira நாட்டை காப்பாற்றக்கூடியவள். இந்த அஸ்திரமா இது ஆகமங்களில் ஒரு அஸ்திரமா சொல்லி அதில் எப்பேற்பட்ட தோஷங்கள்லாம், முக்கியமாக அந்த ஆபிச்சார தோஷங்கள் போக்கக்கூடிய சக்தியாக அவளை சொல்கிறோம்.
புரியுது.
எப்பேற்பட்ட அந்த அந்த இந்த செய்வினைகள்னு சொல்கிறா பாருங்க, ஏவல் அதெல்லாமே போக்கக்கூடிய சக்தி வந்து பிரத்யங்கிராக்கு சொல்கிறோம்.
ஏவல் அதெல்லாம். ம்.
அதர்வண வேதமே சொல்கிறது ரொம்ப அழகாக சொல்கிறோம். அதர்வண வேதம் அந்த அர்த்தம்னா பார்த்தீங்கன்னா, அங்கே போயிட்டு தவறு பண்ணவாளை போய் நீ தட்டிட்டு வான்னு அந்த சொல்லும்.
ம்.
அது ரொம்ப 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 அபூர்வமாக இருக்கும்.
ஓ!
அவ பேசக்கூடிய தேவதை அவள் தான் நம்ம நாட்டையும் காப்பாத்தின்னு இருக்கா.
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா. இப்போ பிரத்யங்கராவோட தொடர்புடையது இல்லை அப்படின்னா கூட, வரக்கூடிய வாராகி நவராத்திரி, அதனுடைய சிறப்பு அதை சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம் ம்
ஏன்னா அடுத்த வாரத்தில் தொடங்குறது அது.
ஆமாம் ஆமாங்க.
அதான் அதை பற்றின செய்திகள், அது வாராகி நவராத்திரியினுடைய முக்கியத்துவம்.
வாராகி நவராத்திரின்றது இந்த ஆஷாட நவராத்திரின்னு சொல்லுவா.
ம்.
ஆஷாட மாசம்னா நம்ம ஆடின்னு நினைக்க வேணாம். எப்பயுமே நம்ம சொல்லியிருக்கோம், இந்த ஆனி மாதத்தின் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடியது.
ஆமாம், அமாவாசைக்கு.
அது மாதிரி நமக்கு ஆனி மாசி அமாவாசைக்கு அப்புறம் எது வருதோ அது ஆஷாட நவராத்திரின்னு சொல்லி சொல்லுவோம்.
ம், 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 ம். ம்.
அந்த சமயங்களில் இந்த ஆஷாட நவராத்திரி ஒவ்வொரு நவராத்திரி பார்த்தோம், சரண் நவராத்திரி பார்த்தோம்.
ம், ம். ம்.
அது மாதிரி ஒரு நவராத்திரி ராஜமாதங்கிக்கு இருக்குது.
ம்.
அப்புறமா ஸ்ரீவித்யா சித்ரா அந்த சைத்திர நவராத்திரின்னு பார்க்குறோம்.
ம், ம்.
ஆஷாட நவராத்திரின்றது இந்த வாராகியுடைய நவராத்திரியாக சொல்கிறா.
ம்.
அந்த 9 நாட்கள் அல்லது 15 நாட்கள் ஏற்கனவே பார்த்தோம். ஸ்ரீவித்யா சம்பிரதாயத்தில் நவராத்திரினா புதுமையான ராத்திரின்றதுனால 15 நாட்கள் பண்ணுவா.
ஓ!
பொதுவாக நவராத்திரினா 9 இரவுகள்னு கணக்கு வச்சுன்னு நம்ம பண்ணலாம்.
ம், ம்.
அது வாராகியும் தண்டினின்னு பேருங்க ஐயா. இந்த வேற வேற சக்திகள், வேற வேற உருவங்கள், வேற வேற அவளுடைய அந்த கலர்ஸ் மாறுபடும், ஆயுதங்கள் மாறுபடும்.
ம்.
நம்ம இது கடல் மாதிரி இருக்குங்க. கடல்ல என்ன இருக்குன்னு சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? கடல்ல நீங்க பார்த்தது தான் சொல்ல முடியும்.
என்ன சொல்ல முடியும். ம்.
நீங்க ஒரு பார்ட் பார்க்குறீங்கோ அதுதான் அங்க இருக்குன்னு.
ம்.
பட் கடல்ன்றது பிரம்மாண்டம், என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியும்.
கண்டிப்பா. தெரியும், தெரியும்.
எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டே இருக்கா உள்ளுக்குள்ள.
ஆமா, ஆமா.
அது மாதிரி சனாதனத்துல பல சக்திகள் இருக்குங்க. இந்த வழிபாட்டு முறைகள் இதெல்லாம் நம்ம இப்ப கொடுக்கல, ரிஷிகள் அவ வந்து மந்திர திருஷ்டாரகான்னு அவ கொடுத்துருக்கா.
ம்.
அந்த வாராகின்றது தண்டினின்றதுனால அந்த ஆஷாட நவராத்திரி அந்த 9 நாட்களுமே நம்ம விரதம் இருந்து அவளை வழிபடும் பொழுது நமக்கு அந்த தீமைகள்லாம் போக்கப்படுறதுங்க.
ம்.
அவ தான் கமாண்டர் இன் சீஃப்னு சொல்லுவா அந்த வாராகி. கண்டிப்பாக வழிபடணும். அந்த தீமைகள்ன்றது தீய சக்திகளும் போக்கப்படுகிறது, நம்முடைய கர்ம வினைகளும் போக்கப்படுகிறது.
ம்.
நமக்கு ஒரு தைரியம் கிடைக்கிறது, பயம் போக்கப்படுகிறது.
போக்கப்படுகிறது.
பயமின்மை தான் நமக்கு ரொம்ப முக்கியமானது. எந்த உபாசனையாக இருந்தாலும் அச்சமில்லை அச்சமில்லைன்னு மகாகவி பாரதியார் சொன்னார்னா அவர் இது மாதிரினா வழிபட்டிருக்கார். காளியெல்லாம் உக்ரமாக வழிபட்டிருக்கார்.
புரியுது.
அது உக்ரமாக வழிபடும் போது உக்ரமான தீய வினைகள்லாம் போக்கப்படுகிறது.
போக்கப்படுது.
வார ஆஷாட நவராத்திரின்னு அந்த 9 நாட்களும் வாராகிக்கு அவளுக்கு அந்த தேன் பிடிக்கும், வாராகிக்கு தேன் பிடிக்கும், அது மாதிரி உளுந்து வடை பிடிக்கும், அது மாதிரி கிழங்கு வகைகள் பிடிக்கும், பானகம் பிடிக்கும்.
ம். ஓ. ம். ம். ஓ.
அது மாதிரி என்ன நமக்கு முடிகிறதோ நம்ம அவளுக்கு கிழங்குனா கிழங்கு தான் அந்த இதனால அவளுக்கு ரொம்ப விருப்பமானது.
புரியுது.
பக்குவப்படுத்தி நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்து மகிழலாம்.
ம்.
பானகமும் குளிர்ச்சி தரக்கூடியது.
ஓகே.
அதெல்லாம் சாந்தமாக்கும். வீட்டில் ஒரு உக்ரமாக இருக்கா, குழந்தைகள் மாறுபட்டு இருக்கா, நமக்கு அந்த எனர்ஜி சரியா இல்லைன்னா அதெல்லாம் மாறுபடுத்த சரி பண்ணக்கூடியது.
ம்.
பொதுவாகவே எந்த உக்ர தேவதையாக இருந்தாலுமே உக்ரமான அவள் உக்ரமான நம்ம உக்ரத்தை போக்குறதுனால உக்ர தேவதாவா எப்பயுமே அம்பாள் தாயார் தான். அவளுக்கு எல்லாமே இந்த பானகம் இது மாதிரி நீர் மோர் இதெல்லாம் நைவேத்தியம் பண்ணும்போது ஒரு சக்தி கிடைக்குது. அதில் பஞ்சமி விசேஷம் 9 நாள் முடியாட்டா கூட வாராகி நவராத்திரி போது இந்த பஞ்சமின்னு பேர், இவளுக்கே பஞ்சமின்னு பேர், 5வது திதி அன்னைக்கு வழிபட்டாலும் சரி சரியானதுங்க.
ஓ, சிறப்பு. ம். ஓகே. ஓகே. Prathyangira தேவிக்கு உகந்த நிவேதனங்கள் என்ன?
அவளுக்கு சக்கரை பொங்கல் விருப்பங்க.
ம்.
சக்கரை பொங்கல், பக்ஷணங்கள் நல்லா கடிச்சு சாப்பிடுவோம் பாருங்க. இந்த பல்லுன்னா பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும்.
ம். ம்.
பக்ஷணங்கள் நல்லா கடிச்சு சாப்பிட்ற மாதிரி என்ன பக்ஷணம், முறுக்கு, அது மாதிரி நீங்கள் கடிச்சு சாப்பிடணும்.
ம். ம்.
நல்லா கடிச்சுன்னா அது மாதிரி ஹார்டாக இருக்கணும், அதுனா கொடுக்கலாம்.
ம். ம். ம்.
பழங்களில் மாதுளம் பழம் கொடுக்கலாம்.
ம்.
கிழங்கு வகைகள் அவளுக்கும் கொடுக்கலாம், கிழங்கு வகைகள் கொடுக்கலாம்.
ஓ. ஓ.
பாயசம் கொடுக்கலாம், பாயசம் அவளுக்கு அர்ப்பணம் பண்ணலாம்.
ஓகே.
பொதுவாக இந்த பக்ஷணங்கள் ரொம்ப விசேஷங்க. நெய்யப்பம் பண்ணலாம், நெய்யப்பம் பண்ணால் நெய்யப்பம் பண்ணலாம்.
ஓகே. ம்.
உளுந்து சம்பந்தமானது எல்லாமே இந்த மாதிரி காளி எல்லாமே உக்ரமாக இருந்தால் உளுந்து சம்பந்தமான உளுந்து வடை பண்ணலாம்.
ம். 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 ம்.
உப்பு போட்டு பண்ணலாம். அந்த பலி மாதிரி கொடுப்போம், அப்போ தான் உப்பு இல்லாமல் பண்ணுவோம்.
ஓ.
இவளுக்கு வந்து உப்பு போட்டு பண்ணலாம்.
ஓ. ஓ. ஓ.
சில இடங்களில் உப்பு இல்லாமல் இருக்குங்க ஐயா.
ஓகே.
சில இடங்களில் யோகினி, அதனால் யோகினி பைரவருக்கு பலி போது இவளுக்கு வந்து பிரத்யங்கராக்கு நீங்கள் உப்பு போட்டு அந்த உளுந்து வடை பண்ணலாம்.
ஓகே. பண்ணலாம். பண்ணலாம். என்ன மலர்கள் பிரியமானது?
சிகப்பு சம்பந்தமாக என்ன மலர் இருந்தாலும் சரிங்க. அந்த உக்ரமாக இருக்கிறதுனால சிகப்பு மலர்கள் எது இருந்தாலும் சரிங்க.
ம். ம்.
அதை திகம்பரான்னு அவள் என்ன பண்ணுறா, ஆஷாம்பரான்னு அவளுக்கு பேர். ஆஷானா திக்குன்னு பேர். இந்த பிரபஞ்சமே எல்லாமே அவளோட இது. அவளை பேர் ஆஷாம்பரான்னு பேர். ஆஷாம்பரா திகம்பரான்னு திக்கு எல்லாம் ஆடையா உடையவளாம். இந்த பிரபஞ்சமே அவளுடைய இதுதான்.
ஓ!
நீங்கள் எது இருந்தாலுமே நீங்கள் பக்தியாக கொடுத்தீங்கன்னா சரியாக இருக்கும். சிகப்பு நிறம் புஷ்பங்கள் சேர்க்கலாம்.
சரியா சேர்க்கலாம்.
செம்பருத்தி, நீங்கள் விருட்சிப்பூ, ரோஜா, மாதிரி தாமரை, இதெல்லாம் சேர்க்கலாங்க.
அந்த மாதிரி. ம். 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 சேர்க்கலாம். ஓகே. நேயர்களே, pratyangira devi வழிபாடு குறித்து பல விஷயங்களை நம்ம இன்னைக்கு பேசியிருக்கோம். ஐயா சொன்னதுலேருந்து உங்களுக்கும் பல விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். இன்னும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் கேள்விகள் எல்லாவற்றுக்குமே கூடிய விரைவில் நான் பதில் பெற்று தரேன். மற்றும் ஒரு ஆன்மீக வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயா ரொம்ப நன்றி.
நமஸ்காரங்க.
Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.